ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டுக்குள்ளே சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். தயவுசெய்து வீட்டில் எல்லோரும் ஒன்று போல் உட்காந்து சாப்பிடுங்க. எல்லோரும் சாப்பிடும்போது குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை பிறக்குமா. அது இல்லாமல் நம்ம பிள்ளைங்க எவ்வளோ சாப்பிட்றாங்கன்னும் தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு அது குடும்பம் ஒற்றுமையாக சாப்பிட்றத மிஸ் பண்ணுவாங்க. வளர்ந்தாலும் அவங்க போகிற வீட்லேயும் சரி, பையனும் சரி, பொண்ணுங்களும் சரி, அந்த பழக்கத்தை வச்சுக்குவாங்க. குடும்பமாக ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், என் பையனுக்கு ஆம்லேட்டு, என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆம்லேட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறான். தட்டைப்பயிர் குழம்பு ஊற்றி தான் சாப்பிட்றான். தட்டைப்பயிர் குழம்பு வந்து என் செல்லநாத்தி கொடுத்து விட்டா. அப்புறம் வந்து காலையில் வச்ச பாவக்காய் குழம்பு இருந்தது, அதனால் அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டேன். சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க, கொஞ்சம் எச்சாவும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பாவக்காய் எச்சா போட சொன்னார். பாவக்காய் நல்லா இருக்குது, கசப்பு இல்லாமல் இருக்குது போடுன்னு சொன்னாங்க. அதனால் பாவக்காய் நான் போட்டுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் வீடியோ போடுறேன். வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், போடுறேன். எனக்கு வந்து நான் சோறு போட்டுட்டு எனக்கு என்ன வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாதி, அதாவது இந்த முட்டை பொரிச்சதில் பாதி எனக்கு, பாதி அவருக்கு. அவர் சாப்பிட்டு பாவக்காய் தான் அதிகமாக சாப்பிடுவார். அதனால் முட்டை நான் கொஞ்சம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். என் பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு தட்டைப்பயிறு குழம்பு ஊற்றுறேன். எனக்கு இந்த நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, எனக்கு என் செல்லநாத்தி கொடுத்த குழம்பும் சாப்பிட்ணுன்னு இருக்குது, பாவக்காய் குழம்பும் சாப்பிட்ணுன்னு இருக்குது. அதனால என்ன பண்ணுறது, சரி சோத்தை ரெண்டையாக பிளப்போம். அப்படியே பிளந்து அந்த பக்கம் பாதியை ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் பாதியை ஒதுக்கி வச்சு இதில் கொஞ்சம் குழம்பு, அதில் கொஞ்சம் குழம்பு சாப்பிட போகிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.